ஜனவரி 10ஆம் தேதி 2025 சரித்திரத்துல மட்டமான ஒரு ரெக்கார்டா ஆக போகுது அமெரிக்க சரித்திரத்துல அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம எதை பத்தி அப்படின்னா, மன்ஹாட்டன் ஜட்ஜ் ஜுவான் மெர்ஷான்ஸ் அப்படின்றது அவர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் குற்றம் செய்தவர் தான் குற்றவாளி தான், ஆனால் தண்டனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. யாரு மேல இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா உடனே நீங்க எல்லாம் கெஸ் பண்ணிருப்பீங்க, donald trump அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்ற பெயருடைய அமெரிக்காவின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி. இன்னும் 10 நாள்ல பதவியேற்பு விழா இருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னாக்க, அமெரிக்காவின் சட்ட அரசியல் அமைப்பு சட்டம், அதுக்காக தேர்ந்தெடுக்கிற ஜனாதிபதி பதவி, இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு மிகவும் சங்கடமான நெளிய வைக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. மக்கள் அவரை தேர்ந்தெடுத்துட்டாங்க, அதனால அவரை நான் வந்து வெறும் குற்றவாளின்னு அறிவிக்கிறேன், ஆனா தண்டனை கொடுக்கல அப்படின்னு இந்த ஜட்ஜு மெர்ஷன் சொல்லியிருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப எதுக்காக இந்த குற்றச்சாட்டு? ஆக்சுவலா அவர் என்ன சொல்றாருன்னா, ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, 4 குற்றச்சாட்டு இருக்கு முதல்ல. அதுல வந்து 34 குற்ற பாயிண்ட்டுகள் வேற இருக்கு. அதை வச்சுதான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு கேஸ் தவிர மற்ற எல்லா கேஸையும் நான் வந்து அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமோகமான ஒரு மார்ஜினோட தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி தவிர வந்து இது வந்து அமெரிக்க அரசியல் அமைப்பு சட்டத்தையே ஒரு கேலிக்கூத்தாக மாற்றிவிடும். அதனால அதை எல்லாத்தையும் தவிர்த்து 3 கேஸை தள்ளுபடி பண்ணிட்டு இந்த ஒரு கேஸ்ல மட்டும் அவரை குற்றவாளின்னு மட்டும்தான் அனௌன்ஸ் பண்றேன், அவருக்கு தண்டனை கிடையாது. அந்த மாதிரி அவர் அதை ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சிருக்காரு. இதை வந்து ஒரு வரலாற்றுல வந்து ஒரு மிக மோசமான செய்தியாக பதிவு செய்யப்படும். அமெரிக்க ஜனாதிபதியில யாருமே இந்த மாதிரி ஆனதில்லை. இது ஒரு மிக மோசமான இதுவாக பதிவு செய்யப்படும், ஒரு கீழ்த்தரமான ஒரு இது. இனிமேல் யாராலையும் அதை மாற்றவும் முடியாது. ட்ரம்ப் என்ன சேலஞ்செல்லாம் பண்ணியிருக்காரு, அது அடுத்த விஷயம். சரி, இப்போ எதனால இவர் இது மாதிரி செஞ்சார் அப்படின்னாக்கா, stormy daniels அப்படின்னு ஒரு லேடி, அவங்க வந்து இந்த அடல்ட் கண்டென்ட் அப்படிங்கிற படத்துலலாம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து ஒன்லி ஃபார் அடல்ட்ஸ். அது அந்த படத்துல ரொம்ப நாள் நடிச்சு பேர் புகழ் பெற்றவங்க போல இருக்காங்க. அவங்க கூட இந்த ட்ரம்ப் வந்து 2016 எலெக்ஷனுக்கு முன்னாடி, அப்ப அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2016ல இருந்து 2020 வரைக்கும் அவர் ஜனாதிபதியா இருந்தார். 20ல இருந்து 24 ஜோ பைடன் ஜனாதிபதியா வந்தார். அவர் தோத்து போயிட்டாரு. 2016 எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சு, ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த ஸ்ட்ராமி டேனியல்ஸோட ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு. அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் இங்க சொல்றாங்க இல்லையா, திருமணம் கடந்த உறவுன்னு, அந்த மாதிரி அவர் அங்க செஞ்சிருக்காரு. அமெரிக்கால வந்து இது ஒன்றும் ரொம்ப சர்வசாதாரணம். இது ஒன்றும் பெரிய அப்படியே குற்றமா யாராலையும் பார்க்கப்படுவது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இந்திய சமூக வாழ்வியல் முறைக்கும் மேற்கத்திய வாழ்வியல் முறைகளுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு. அதை யாரும் பெருசா ஒன்றும் எடுத்துக்கிறது கிடையாது. ஆனா எதனால இவருக்கு குற்றம் வந்தது, இது குற்றம் சாட்டப்பட்டார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, ஒண்ணு வந்து இவருடைய லாயர் ஒருத்தர் இருக்காரு, personal and close man Michael Cohen அப்படின்னு. அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த ஸ்ட்ராமி டேனியல்ஸை வந்து இந்த ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலுக்கு 2016 வந்த உடனே அவங்க வந்து இதை ஒரு அட்வான்டேஜா எடுத்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தனக்கு சாதகமா பயன்படுத்துறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் வந்து வெளியில சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க. அதை கிளப்பி விட்டது வந்து நிறைய பேர் சொல்றாங்க, அது ட்ரம்ப் ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கு எதிர்பார்ட்டியான டெமோக்ராட்ல இருக்கிறவங்க தான் அப்படின்னு. இன்ஃபேக்ட் இந்த ஜுவான் ஜட்ஜ் ஜுவானே அவர் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சேர்ந்தவர் தான். அதை ஓப்பனா வேற சொல்லிக்கிறாரு அவர். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கு. சரி, என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த மாதிரி கிளம்பின உடனே, அதாவது இந்த ஸ்ட்ராமி டேனியல் நான் வெளியில எல்லாத்தையும் சொல்ல போறேன் அப்படின்னா இவர் இமேஜ் டேமேஜ் ஆகும். ஜனாதிபதி பதவிக்கு தேர்தலில் போட்டியிடுறவர்கள் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடம் வரும். அது மக்கள் வந்து அதை சட்டுன்னு எழுதுறாங்க. ஏன்னா அமெரிக்க மக்கள் தான் எப்படி வேணா இருப்பாங்க, ஆனா ஜனாதிபதினு வரணும் அப்படின்னு பார்க்கும்போது அங்க ரொம்ப எத்திக்ஸு, ஹானஸ்டி, ஒழுக்கம் அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதனால என்ன பண்ணாங்க, இவருடைய ரேட்டிங் குறைஞ்சிரும் அப்படிங்கிற அந்த சமயத்துல இந்த நியூஸ்லாம் வரும்போது கொஞ்சம் ரேட்டிங் குறைஞ்சது அவருக்கு. அதனால இவர் என்ன பண்ணாரு, இந்த கோஹன் இருக்கார் இல்லையா, மிகைல் கோஹனை வச்சு ஏதோ செட்டில்மெண்ட் பண்றதுக்கு பார்த்திருக்காரு. அந்த மிகைல் கோஹனும் என்ன பண்ணிருக்காருன்னா, $130,000 அளவுக்கு வந்து அந்த ஸ்ட்ராமி டேனியல்ஸுக்கு கொடுத்து, நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருங்க, எதுவும் சொல்லக்கூடாது வெளியில, இந்த பணம் கொடுத்தாச்சு, உங்களுக்கு எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு, இனிமே நீங்க வாயை திறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவரை இது பண்ணிட்டாங்க. சரி, அதனால ஒன்றும் இல்லை, அதுவும் கூட ஓகே அப்படிங்கிறது வந்துடலாம். ஆனா எங்க வந்து இது பாருங்க, அவர் வந்து ஒரு அடல்ட் ஆக்ட்ரஸோட பர்சனலா ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் கொடுத்து நீங்க எந்த செய்தியும் வெளியிடாதீங்க, வாயை மூடிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எதையுமே அவங்க குற்றமாவே பார்க்கல. அங்க குற்றச்சாட்டு எதுவா வைக்கப்பட்டது அப்படின்னா, இந்த $130,000 பணத்தை வந்து ட்ரம்ப் வந்து தன்னோட அக்கௌண்ட்ல காமிக்கல. அவர் வந்து ஒரு பிசினஸ் மேன், அவரு தன்னுடைய அக்கௌண்ட்ல காமிக்கல. First point. ரெண்டாவது வந்து பின்னாடி எப்படி காமிச்சிருக்காருன்னா, அந்த அக்கௌண்டிங் எப்படி பண்ணிருக்காருன்னா, மிகால் கோஹனுக்கு கொடுத்த லாயர் ஃபீஸ், லீகல் சார்ஜஸ் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காரு. ஆனா இந்த மிக்கால் கோஹனுக்கு தான் அந்த பணம் போயிருக்கு. அதை விட்ரா பண்ணி தான் அவர் வந்து இந்த ஸ்ட்ராமி டேனியல்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க வந்து தவறான கணக்கு காமிச்சிருக்கீங்க, அதுல நீங்க ஃப்ராடு பண்ணிட்டீங்க, நீங்க வந்து அமெரிக்க ஜனாதிபதியா இருந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ராடுலன் ஆக்டிவிட்டியில இறங்கி இருக்கிறது மிக மிக பெரிய குற்றம், தவறு அப்படின்னு சொல்லிட்டு தான் கேஸ் போட்டாங்க. இதை தவிர பல கேஸ்கள்லாம் இருக்கு. இப்போ இன்னொரு கேஸ் எடுத்தீங்கன்னா, ஜார்ஜியால வந்து எலெக்ஷன் நடந்த போது ட்ரம்ப் அதுல வந்து அன்எத்திக்கலா வந்து முறை இல்லாம வந்து போய் அதுல போய் இன்டர்ஃபியர் பண்ணி அந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை மாத்தினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா இதுல என்ன குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, எல்லா குற்றச்சாட்டுகளுமே வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியினால வைக்கப்பட்டது, மற்ற பொதுமக்களோ இல்லை யாரோ. ஆக மொத்தம் இதுல என்ன சொல்றதுன்னா, ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இது வந்து சரமாரியான ஒரு இழிவான கேஸ் என் மேல போட்டு போட்டு தாக்குறாங்க, இது வந்து பெரும் பொலிட்டிக்கல் வெண்டட்டா, இதுக்கு அதுக்கு என்னுடைய பர்சனல் இதுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை, என்னை ஜெயிக்க விடாம பண்றதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனா ஜட்ஜி வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காங்க. ட்ரம்ப்போட லாயர்லாம் வந்து இப்ப அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வர, இந்த ஜட்ஜ்மெண்ட் வர வேண்டாம், இந்த சென்டென்ஸ் வர வேண்டாம்லாம் ரொம்ப பாடுபட்டு பிரயத்தனப்பட்டிருக்காங்க. ஆனா ஒண்ணும் முடியல. அதான் அவர் தான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜுவான் மெர்ஷன் வந்து அவர் டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு ஓப்பனாவே சொன்னதுனால அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது பாருங்க, இதுல இன்னொரு விஷயம் என்ன நம்ம கவனிக்கலாம் அப்படின்னாக்கா, அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கு வந்து ஒரு அந்த போஸ்ட்டுக்காக கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அதுவும் இல்லாமல் அவர் தான் எல்லா ராணுவ இது எல்லாத்துக்குமே அவர் தான் தளபதி மாதிரி, அவருடைய ஆர்டர்ல தான் இதுவாகும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற அந்த கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட் அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு இந்த போஸ்ட்டுக்காக ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. என்ன மாதிரி பாதுகாப்புனா, எந்த மாதிரி இந்த மாதிரி லீகல் இது அதுலலாம் அது என்ன சொல்லுவாங்கன்னா லீகல் இம்யூனிட்டி அப்படின்னு. ஏன் அப்படின்னாக்கா அவர் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தாருன்னா அதை வந்து தப்புன்னு நீங்க ப்ரூவ் பண்ண முடியாது, ஏன்னா நாட்டு நலனுக்காக செஞ்சாரு அப்படின்னு. இதுல நாட்டு நலன்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனா இது வந்து பொலிட்டிக்கல் வெண்டட்டாவா ஆக்கப்படும். ஸோ இந்த இம்யூனிட்டி வந்து பிரசிடென்ஷியல் இம்யூனிட்டி இருந்தா கூட இந்த ஜட்ஜ் ஜுவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எழுதின தீர்ப்பை உன்னுடைய பிரசிடென்ஷியல் பவர்னாலேயோ இல்ல உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இம்யூனிட்டினாலேயோ நீ வந்து ரப்பரை வச்சு அழிக்க முடியாது, கேனாட் எரேஸ் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது வந்து என்ன ஆயிருக்குன்னாக்கா, ஒருத்தர் தான் இல்லை, ஆக்சுவலா வந்து மொத்தம் 9 ஜட்ஜில் வந்து 5 to 4 மெஜாரிட்டியில தான் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குற்றவாளி தான், ஆனா தண்டனை இல்லைன்னு. ஸோ இதுல வந்து என்ன ஆச்சுன்னா, கோர்ட்டுக்கு வெளியில வந்து ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட் ஆதரவாளர்கள் சொல்லி எதிர்ப்பாளர்கள். ஆதரவாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, இது பொலிட்டிக்கல் வெண்டட்டா, பார்ட்டிஷன் மென்டாலிட்டி அது இதுன்னு பதாகை எல்லாம் வச்சு ஒரே கோஷம் போட்டு அவங்க ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எதிர்ப்பாளர்கள் வந்து Trump must be punished, sentenced அப்படி, Trump is guilty, இந்த மாதிரிலாம் பல இதை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. கடைசியில இதுல என்ன பாக்குறோம்னா, ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாருன்னா கடைசியில வந்து இதுதான் உனக்கு மற்ற எல்லாத்தையும் நான் தள்ளுபடி பண்ணிட்டேன், இதுல உனக்கு தண்டனை கிடையாது, wish you all the best அப்படின்னு அந்த ஜட்ஜ் வந்து ட்ரம்ப் விஷ் பண்ணிட்டு போயிருக்காரு. இங்க குறிப்பா நம்ம என்ன பாக்குறோம்னா, சமீபத்துல ஒரு வாரமாவே நான் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து ட்ரம்ப் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி எந்தெந்த மாதிரி எல்லாம் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாரோ, தன்னை வந்து வெளிப்படுத்தி காமிச்சுக்கிட்டாரோ, அதுலேருந்து அவர் பல விதங்கள்ல மாறுறாரு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள்லாம் வருது. அதை படிக்கும்போது சரி, அதையும் அதை பத்தின தகவல்கள் எல்லாத்தையும் சேகரிச்சு வச்சிருக்கேன், உங்களோட ஷேர் பண்றோம். இப்போ இதுல முக்கியமா நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்க, அவர் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரை மறைச்சா இருக்காரு, அதுக்கப்புறம் பணம் கொடுத்துருக்காரு. அது எல்லாத்தையும் விட நீ வந்து அந்த தகுடுதத்தம் பண்ணி அந்த செலவை வந்து காமிக்காம விட்டதுதான் முதல் குற்றம், முக்கியமான குற்றம், அது ரொம்ப தீவிரமான குற்றம் அப்படின்னு சொல்லி தான் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. தகவலுக்காக முன் வச்சிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.